45 கரைமுறை ரெண்டு வையே.
40.
5.
எவ்வளோ சொல்ல பாரு. ஏழு பேர் 30, 35, 6, 7, 8, 9, 40, 41, 41, 46 ரூபா சக்தி அளிக்க.
41 சத்தியம்.
ரெண்டு ரெண்டு எடுப்ப.
சொல்றேனா போய்.
ஆ, வந்துருச்சு வந்துருச்சு.
ஏப்பா சோனா முத்துப்பாண்டி 42. ஒரே வையே.
சூப்பரியா, எல்லாமே கேட் மாதிரி இருக்கு, தெளிவா இருக்கு பாரியா. ஏழு பேர் 20, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 29, 29, 29 சுந்தரலிக்கு.
ஏப்பா 5 கிலோ ஏ செல்லப்பாண்டி.
என்னப்பா?
5 கிலோ ஏ செல்லப்பாண்டி.
ஏழு பேர் 20, 1, 2, 3, 4, 5, 6, 30 ரூபா. 1, 2, 5, 35, 36, 36, 36, 7, 37 ரொக்க வைக்க.
37 ரொக்கோ.
37 பாஞ்சிரா.
ஏப்பா அந்த கரைமுறை இல்ல ஒரு 19.
ஆறுக்கு ஆறுக்குடா ஆறுக்கு.
ஏப்பா சத்தியா அடிக்க.
எஸ் முறை அளிப்பா, எஸ் முறை அளிப்பா. 19ல 19ல எஸ் முறைங்க.
ஆ.
ஏப்பா 33 அருண் பாண்டி ரெண்டு வையே.
இவர் 50 ரூபாய் நம்ம பார்த்துக்கணும்.
காலடுங்க காலடுங்க.
ஏழு நாத்தா ஏழு 35, 6, 37, 8, 39.
நல்லா இருக்குப்பா.
39, 39. 38 வேற இல்லையோ. 39. எப்படி 38 ரூபா சேப்பிலைக்கு.
38 ரூபா சேப்பு.
ஆ, இன்னொன்று.
இன்னொன்னு சொல்றேன்.
ராஜா பாப்பா.
ஏப்பா 4 கிலோ பொண்ணுத்தாய் அடிக்கப்பா.
4 கிலோ.
பொண்ணுத்தாயி.
எதுல?
ஏழு ஏழு 10, 11, 12, 13, 14, 15, 15, 15, 15 ரூபா கருப்பு இப்படி தூக்குமா.
தனியா, தனியா அடிக்கப்பா.
ஏ ரோசா.
அடுத்து 45 பி ராசா ரெண்டு வையே.
சூப்பர் பச்சை காய். ஏழு வெறும் 20, வெறும் 20, வெறும் 20, 40 ரூபாய்க்கு
ஆமா ஓப்பாமா.
வெறும் 20, வெறும் 20. ஏழு 15, 15, 16, 16, 17, 17, 17, 18, 18, 18, 18, 18 ரூபா. தானே காசு இருக்கு, வெட்டு பையன்.
தள்ளிக்க அந்த காய் வாங்கி.
44 டி கணேசன் ரெண்டு வையே.
பெருசா இருக்கு. வாங்கிட்டு அப்புறம் இங்கே வாமா. வாங்கிட்டு இல்ல.
ஏழு பேர் 30. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, 40, 40.
ஒன்று.
ஒன்று, 41, 41, 42, 42.
அப்படி கேளு ஆம்னாரு. ஒன்று ஒன்று போடுப்பா.
42 தரணே. 42 எஸ் அடிக்க வெட்டு போய் ஒரு 51 மாய் ஒன்று அடிக்க.
பொண்ணு தாயே.
பொண்ணு பொண்ணு இருக்கும்.
எப்பா 41 கேத்தி ஒரே வையே.
ஏழு பேர் 30. ஒன்று, ரெண்டு, மூணு.